அபரேயம் இதஸ்வன்யாம் பிரகிருதிம் வித்தி மே பராம் ஜீவபூதம் மகாபாஹோ யயேதம் தாரியச்சே ஜகத் அப்படின்னு அடுத்து சொல்றாங்க. இந்த ஜடத்தை தாண்டி, இந்த உலகத்தை தாண்டி வேறு ஒரு உலகம் இருக்குப்பா. அது என்ன அப்படின்னா ஜீவாத்மாக்கள் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஜீவாத்மா அப்படிங்கிற எப்படி இருக்கான் அப்படின்னா, இந்த பிரகிருதியை, இந்த என்ன சொல்றது, இந்த ஞானமற்ற பிரகிருதியை காட்டிலும் வேறு ஒருவனாக இருக்கிறவன் யார் அப்படின்னா அவன் தான் ஜீவாத்மா அப்படின்னு சொல்றான். அபரேயம் இதஸ்துவன்யாம் பிரகிருதி வித்தி மே பராம், உயர்ந்த பிரகிருத்தின்னு சொல்லி சொல்றாங்க. சோ பகவானுக்கு ரெண்டு வகையான சக்திகள் இருக்கு. என்னென்ன சக்திகள் இருக்கு அப்படின்னா, ஒன்று அச்சித் சக்தி, இன்னொன்னு சித் சக்தி அப்படின்னு சொல்லி சொல்றோம். அச்சித் சக்தி அப்படின்னா பகவானுடைய இந்த பிரகிருத்தின்னு சொல்லி சொல்லக்கூடிய இந்த ஜட உலகம், படைக்கப்பட்ட எல்லா உலகத்தையும் என்ன சொல்றோம், அச்சித்துன்னு சொல்லி சொல்றோம். அதற்கு என்ன கிடையாது, சித்தம் கிடையாது, அதுக்கு உணர்வு கிடையாது. இதுக்கு பேர் அச்சித் அப்படின்னு சொல்லி சொல்றோம். அடுத்தது என்ன அப்படின்னா சித் அப்படின்னு சொல்லி சொல்றோம். சித்துனா யாரு? ஜீவாத்மா. சோ பகவானுக்கு இந்த ரெண்டு சக்திகள் எப்பயும் இருந்துட்டே இருக்கும். என்னது? அச்சித் சக்தி அப்படின்னு ஒண்ணு இருக்கும், அதுக்கப்புறம் சித் சக்தி அப்படின்னு ஒண்ணு இருக்கும். அதனாலதான் இங்க அச்சித் அப்படிங்கிறத பத்தி முதல்ல சொல்லி முடிச்சுட்டு இப்ப என்ன பண்றாரு, சித் சக்தியை பத்தி பேச ஆரம்பிக்கிறார். இந்த சித் சக்தி யாரு அப்படின்னா ஜீவாத்மாக்கள் அப்படின்னு சொல்லி சொல்ற. அபரயம் வினஸ்துவன்யா பிரகிருதி வித்தி மேபராம் ஜீவபூதம் மகாபாகோ ஏதம் தாரியதே ஜகத்து அப்படின்னு சொல்லி.